ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், எல்லாமே கண்ணு முழிச்ச குட்டிங்க. ரொம்ப அது வேறு அடி ஏதோ பட்டிருக்க மாட்டிருக்குது. எனக்கு வீட்டில் வேறு குட்டி இருக்குது, இல்லைன்னா நான் கொண்டு போயிடலாம். அவங்களும் கன்சீவாக வேறு இருக்காங்க, குட்டி போடுற ஸ்டேஜில். ஏற்கனவே நிறைய பப்பீஸையும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இது இப்படியே வச்சுட்டு பார்க்கவும் முடியல, கஷ்டமாக இருக்குது. இப்படி சுடுகாட்டுக்கிட்ட கொண்டு வந்து இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பள்ளம் ஓடை ஓடிட்டுருக்குது, பள்ளம். இங்கே கொண்டு வந்து குட்டிங்களை இப்படி கொண்டு வந்து வீசிட்டு போயிடுறாங்க. இவங்க இப்போ எங்கே போய் சாப்பிடுவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அதாவது ஏரியாக்குள்ளேயோ ஆள் நடமாடுற இடத்துலையோ விட்டுருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனால் இப்படி கொண்டு வந்து ஆள் நடமாட்டமே இல்லாத ஏரியாவில் காட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு இவங்க சாப்பிட்றதுக்குள்ளே நீ என்ன பண்ண போகிறாங்க என்னன்னு தெரியல. நாங்கள் ஆன் the வேல இப்போ தான் பார்த்தோம். அதோ ஒரு குட்டி சுத்தமாக ரொம்ப வீக்காக இருக்காங்க, இவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க, பாவமாக இருக்குது. கொஞ்சம் சொறி ஏதோ பிடிச்சிருக்க மாட்டிருக்குது. மூணு நாய்க்குட்டிக்கு சொறியும் பிடிச்சிருக்கு. பார்க்குறக்கே கஷ்டமாக இருக்குது. கொண்டு வந்து இப்படி வீசிட்டு வீசிட்டு போயிடுறாங்க. இந்த ஏரியாலேயே கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ வரைக்குமே போன வீடியோவில் காமிச்சோம் இல்லைங்களா, ஒரு ஒயிட் கலர் பப்பி, அதுவும் இங்கே இந்த ஏரியாவில் இருக்கிறது தான். ஏகப்பட்ட நாய்க்குட்டி இப்படி கொண்டு வந்து போட்டுட்டு போயிடுறாங்க. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் என்னங்கிறது நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன்.